கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த நாளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த வாரம் முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணி போல காத்து கொண்டார். ஒரு நாளும் கிருபையாக கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய வார்த்தையின்படியே நல்ல மேய்ப்பராக இருந்து புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை நடத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அதற்கான ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த புதிய வாரத்திற்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த நாளையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் அவரை ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவும் சந்தோஷமாக இருக்கவும் கர்த்தர் அந்த நாளை கொடுத்திருக்கிறார். ஒரு பரிசுத்த நாளின் மனமகிழ்ச்சி என்ன அப்படிங்கிறத ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 13வது 14வது வசனத்தில் நான் வாசிக்கிறேன். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஓய்வு நாள் அது மனமகிழ்ச்சி நாள். ஓய்வு நாள் அது ஒரு மகிமையான நாள். ஓய்வு நாளை கர்த்தர் பரிசுத்தமாக்கினார். அந்த நாளை நமக்கென்று பிரித்து கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓய்வு நாளுடைய மேன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மனமகிழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, நாம் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுகிற ஒரு நாள். அந்த பரிசுத்த நாளில் நம்ம தேவனுடைய பிரசன்னத்தில் அவரோடு கூட ஐக்கியப்படுவதற்கு, மனமகிழ்ச்சியாக இருப்பதற்கு கர்த்தர் அந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலயத்தின் பரிபூரணத்தினால, ஆலயத்தின் நன்மைகளினால் கர்த்தர் நிரப்புகிற ஒரு நாள். தேவாலயத்தில் தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள், அதன் மூலமாக தேவன் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் என்ன செஞ்சிருக்கிறார், வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
மூணாவதாக சகோதர ஐக்கியம். ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமாக இருப்பதற்கு அந்த நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த ஓய்வு நாளுடைய ஆசீர்வாதத்தில் சகோதர ஐக்கியம் மிக முக்கியமானது. ஒருவருடைய அன்பை ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அதில் என்ன ஆசீர்வாதம்? சங்கீதம் 133 சொல்லுகிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாய் இருக்கிறது. அதில் மூணாவது வசனம் இப்படி சொல்லுது, கர்த்தர் அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வைத்திருக்கிறார். அப்போ ரெண்டாவது காரியம் என்னென்னா, நம்ம ஒன்றாக என்ன செய்கிறோம்? கூடி வருகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறார். வாரத்தில் ஒரு நாள் ஒருவர் சந்திக்கத்தக்கதாக, அன்பை விசாரிக்கத்தக்கதாக, அன்பை பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் ஒரு நல்ல கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக நம்முடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை தேவனுடைய சமூகத்தில் வைப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதனால் பிரத்யேகமாக தேவ சமூகத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை வேண்டுதல் வைப்பதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த ஆலயத்தில் செய்யப்படும் அந்த விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஆக மூன்று விதமான ஆசீர்வாதங்களை அந்த நாள் நமக்கு தருகிறது. அதனால் அந்த நாளுக்காக நம்ம சந்தோஷப்படணும், கர்த்தர் கொடுத்ததற்காக சந்தோஷப்படணும். நான்காவது காரியம் என்ன? அந்த நாள் நமக்கு ஒரு ஓய்வு நாள். அதனால் நல்ல ஒரு ஓய்வை எடுத்துக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்தார். 6 நாள் வேலை செய்திருக்கிறோம். அந்த களைப்பு நீங்கி போக அந்த நாளை நம்ம என்ன செய்யலாம்? ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். அந்த நாளில் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் அந்த நாளில் வைத்திருக்கிறார். என்ன அருமையாக ஆண்டவர் செய்திருக்கிறார். 7 நாள் மனுஷன் உழைப்பானேயானால் அவனோட ஆயுசு நாள் குறுகி போயிடும். அதனால தான் ஆண்டவர் அந்த நாளாக நமக்கு ஆசீர்வதித்து அதை ஓய்வு நாளாக்கி கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த கர்த்தர் கொடுத்த அந்த ஓய்வு நாளில் நீங்களும் நானும் மனமகிழ்ச்சியாக இருப்போம். கர்த்தரில் சந்தோஷப்படுவோம். ஆண்டவர் எவ்வளோ கிருபை செய்திருக்கிறார், அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த நாளை மகிமை நாளாக காணத்தக்கதாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அதனால் ஓய்வு நாள் மனமகிழ்ச்சி நாள். அந்த மனமகிழ்ச்சியை நீங்களும் நான் பெற்று அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.